RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo இப்போ தாங்க ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த promo வை பொறுத்தளவுல Kamarudin, Parvathy இவங்க ரெண்டு பேரையுமே ஒஸ்ட் பெர்ஃபார்மரை தேர்ந்தெடுத்து இவங்களை ஜெயிலில் அடைக்கிறாங்க. இதை தான் காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இது லைவ் ஸ்ட்ரீம்ல நடந்து முடிஞ்சிருச்சு. யார் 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 யாரை நாமினேட் பண்ணியிருக்காங்க, அதுக்கு என்னெல்லாம் காரணங்கள் சொல்லியிருக்காங்க, உண்மையாவே இவங்க ரெண்டு பேரும் தான் ஜெயிலுக்கு போக வேண்டிய நபரா அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது ஒஸ்ட் பெர்ஃபார்மர் தேர்வை பொறுத்தளவுல இந்த வாரம் நடந்த நிகழ்வுகளின் அடிப்படையில் எதுவுமே பண்ணாம இருக்கிறவங்கள தான் ஜெயில தூக்கி போடணும். அப்படி பார்த்தா இந்த வாரம் இறங்கின எல்லா ப்ரமோலையுமே பாரு இருக்கிறாங்க. ஓகேப்பா, அவங்க சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கிறவங்க சொல்றதை கேட்கவே இல்லை, ஏத்துக்கலாம். பல சண்டைகள் போட்டாங்க, வாண்டடா பல பிரச்சனைகளை கிரியேட் பண்ணாங்க. அதே நேரத்தில் விதிகள் அதிகமாக மீறி பனிஷ்மெண்ட் அதிகமாக வாங்கினது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வார கேப்டனா இருக்கிற கனிதான். ஆமாங்க, Bigg Boss ஐ பொறுத்தளவுல மைக் சரியா மாட்டுங்க அப்படின்னு சொன்னா பதினஞ்சு தோப்பு காரணம் போடணும் அப்படிங்கிற மாதிரி கனி ஒரு ரூல்ஸை கொண்டு வர்றாங்க. அப்படி பார்த்தா இந்த வாரத்துல அந்த பனிஷ்மெண்ட் அதிகமா செஞ்ச நபரு கனிதான். கனியை பொறுத்தளவுல Bigg Boss சொல்றத கூட ஒழுங்கா செய்ய மாட்டாங்க. ஆனா அவங்கள பொறுத்தளவுல FJ, ஆதிரை, சபரி இவங்க சொல்றத பாரு கேட்டே ஆகணும். இல்லைன்னா இந்த அக்காவுக்கு வயித்தெரிச்சல் வந்துடும். ஏன்னா இந்த அக்காவை பொறுத்தளவுல இந்த அக்கா தான் Bigg Boss வீட்டோட ராஜமாதா. இந்த ராஜமாதாவோட மூத்த பையன் தான் சபரிநாதன். Bigg Boss வீட்டுக்குள்ள நாரதர் வேலையை செமையா பண்ணுவாரு. அதே மாதிரி இவங்களோட ரெண்டாவது பையன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா தருதலையா சுத்துற பொறுக்கி FJ. அந்த பொறுக்கியை பொறுத்தளவுல எல்லா இடத்துலயும் பெண்களை மார்க் பண்ணிட்டு இருக்கான். இன்னைக்கு கூட ஒஸ்ட் பெர்ஃபார்மரை தேர்ந்தெடுக்கிற நேரங்கள்ல முழுக்க முழுக்க இரிட்டேட் பண்ற மாதிரி மார்க்கிங் தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் தான் கனியோட இளைய பையன். கனியோட மருமக யாரு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும், ஆதிரை. கனியோட மகள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கெமி. இந்த அஞ்சு பேரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு Bigg Boss வீட்டுல போடுற கூத்து இருக்குதே, வேற லெவல்ல இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, சபரியை பொறுத்தளவுல நேத்து படுத்து தூங்குறாரு, நாய் குலைக்குது. அதுக்கு பனிஷ்மெண்ட் உடனே கொடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா கொடுக்கல. என்ன சபரி தூங்கிட்டியா அப்படி மாதிரி கேட்டுட்டு போறாங்க. அதே நேரத்துல Parvathy மைக் பேட்டரியை போடுங்கன்னு சொல்லிட்டா போதும், அந்த இடத்துல பனிஷ்மெண்ட் பண்ணணும், நீங்க எதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க, இதுக்கு உங்க வீட்லயே இருந்துக்கலாமே அப்படிங்கிற மாதிரி கனி ஓவரா ரியாக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் FJ பொறுத்தளவுல எவ்வளவு கேவலமா Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கனி மட்டும் இல்லைங்க, Bigg Boss டீமே எஃப்ஜேக்கு சப்போர்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. FJ நல்லவன், அவன் ரொம்பவே டேலண்டானவன் அப்படிங்கிறத காட்டணும் அப்படிங்கறதுக்காகவே Bigg Boss எப்பெல்லாம் கூப்பிடுறாரோ அந்த நேரங்கள்ல FJ அவரோட திறமையை காட்டணும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss ஆர்டர்லாம் போட்டிருக்காரு. தலைவா, அவனோட திறமையே ராத்திரி தான் தெரியும். மிட் நைட் மசாலா மாதிரி ஆதிரை கூட சேர்ந்து வேற லெவல்ல போய்கிட்டு இருக்குது, அதை கொஞ்சம் போட்டு காட்டுங்க, அதெல்லாம் மறைச்சிருங்க. ஆனா அவன் நல்ல பையன்பா, ரொம்ப டேலண்டான பையன் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு காட்டுறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க அப்படிங்கறத நம்மளோட எண்ணமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான ஒஸ்ட் பெர்ஃபார்மரை தேர்ந்தெடுக்கும் போது ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு ஆள் மேல என்னென்ன வன்மங்கள் இருக்குது அப்படிங்கறதெல்லாம் வெளியே வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில முதல்ல பேச வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா டாக்டர் திவாகர். திவாகரை பொறுத்தளவுல வினோத் மேல அந்த அளவு வன்மத்தை கொட்டிட்டு இருக்காரு. அதாவது வினோத்தை பொறுத்தளவுல அவரோட பெர்ஃபார்ம் கூட ஃப்ராடு தனமா தான் இருக்குது. அவர் கொளுத்தி போடுறாரு, அங்கே இங்கேயும் சிண்டு மூட்டி விடுறாரு அப்படிங்கிற மாதிரி வினோத் மேல பழி மேல பழி போட்டுக்கிட்டு இருக்காரு. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா திவாகர் வெள்ளந்திலாம் கிடையாதுங்க. வினோத் உண்மையாவே வெள்ளந்தி தான். யாருக்கிட்ட என்ன சண்டை போட்டாலும் அடுத்த நிமிஷமே போய் பேசுற ஒரு நல்ல மனசு உள்ள நபர் தான் வினோத். இந்த வினோத்தை திவாகர் டார்கெட் பண்றாரு. இதை நான் முதல்லயே சொல்லியிருக்கேங்க. பார்வதி கிட்ட திவாகர் உட்கார்ந்து பேசும்போது என்னை பொறுத்தளவுல பணத்தை வச்சோ படிப்பை வச்சோ யாரையும் மதிப்பிட மாட்டேன், அவங்க எந்த இடத்துல இருந்து வர்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்களோட புத்தி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தான் இந்த எச்ச. ஆமாங்க, இவனை பொறுத்தளவுல ஜாதி வரி பிடிச்சுதான் வினோத்தை ஒதுக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா இவனோட டார்கெட் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா Kamarudin. கமருதீனை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள எல்லை மீறி நடந்துகிட்டு இருக்காரு. நேத்து கூட துஷாரெல்லாம் கீழே தள்ளி விட்டு குத்தெல்லாம் போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இல்லை, நேத்து நடந்தது உனக்கு தெரியுமாடா? உண்மையாவே Kamarudin பண்ணது தவிர அவனுக்கு எல்லோ கார்டு கொடுக்கணும், வார்னிங் கொடுக்கணும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா துஷார் Kamarudin இந்த ரெண்டு பேர் சண்டையை பொறுத்தளவுல துஷார் வாண்டடா பிரச்சனை பண்ணது, பக்கத்துல நின்று இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். ஒருத்தன் வந்து ஒரு வாட்டி இரிட்டேட் பண்ணலாங்க, ஒரு மணி நேரம் கூடயே நின்று இரிட்டேட் பண்ணா நம்மளா இருந்தாலும் தள்ளி தான் விடுவோம். அதை தான் Kamarudin பண்ணாரு. இருந்தாலும் அதை ஒரு காரணமா சொல்லி திவாகரை பொறுத்தளவுல வினோத் Kamarudin இந்த ரெண்டு பேரையுமே நாமினேட் பண்றாரு. அடுத்ததா அரோராக்கா வர்றாங்க. அரோராக்காவை பொறுத்தளவுல பார்வதி திவாகர் இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க. பார்வதிக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சண்டை போடுறது மட்டும்தான் கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அக்கா எதுக்காக வந்தாங்க? அடல்ட் கண்டென்ட் பண்றதுக்காக மட்டும்தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க அக்கா. அது இல்லாம நீங்க வேற எதுவுமே பண்ணலையே. உங்களுக்கு தான் நீங்களே ஓப்பனா சொல்றீங்களே, எனக்கு பலூன் அக்கா அப்படிங்கிற பேர்லாம் மாத்தணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது, நான் அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை, நான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தது பேரை மாத்துறதுக்கு இல்ல, பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் அப்படிங்கறத நீங்க ஓப்பனா சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட இதை விட வேற நல்ல கண்டென்ட்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஆமா தானேங்க? அடுத்ததா திவாகருக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவரை பொறுத்தளவுல தின்னுட்டு தூங்கிட்டு தான் இருக்கிறாரு. மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் கூட சேர்ந்து ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காரு, வேற எதுவும் Bigg Boss வீட்டுக்குள்ள பெருசா பண்ணல அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்றாங்க. அடுத்ததா கெமி வர்றாங்க. கெமியை பொறுத்தளவுல பார்வதி Kamarudin இந்த ரெண்டு பேரையும் சொல்றாங்க. அவங்க சொல்ற காரணம் நியாயமான காரணம் தான். அதாவது அவங்கள பொறுத்தளவுல சொல்ற வேலைகளை ஒழுங்கா செய்ய மாட்டேங்காங்க, ரூல்ஸை கடைபிடிக்க மாட்டேங்காங்க, பல சண்டைகளும் அவங்க வாண்டடா கிரியேட் பண்ற மாதிரி இருக்குது அப்படிங்கிற காரணங்களை சொல்றாங்க. அடுத்ததா கனியக்கா வர்றாங்க. கனியக்காவை பொறுத்தளவுல பார்வதி Kamarudin இந்த ரெண்டு பேர் பேரையும் தான் சொல்றாங்க. அதாவது மகளும் தாயும் ஒரே ஆள் பேரை தான் சொல்லுவாங்கங்க. அவங்களுமே கெமி சொன்ன அந்த காரணத்தை தான் கிட்டத்தட்ட சொல்றாங்க. அதாவது டாஸ்க் எதுவும் சரியா பண்ண மாட்டேங்காங்க, ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டேங்காங்க, வாண்டடா சண்டை கிரியேட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாங்க. அதாவது கனிக்கு FJ பண்றது மட்டும் எதுக்காக கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறதே தெரியல. அவன் பேசவே மாட்டேங்காங்க. யாருக்கிட்ட பேசினாலும் வாடா சண்டைக்கு வாடா அப்படிங்கிற மாதிரி மார்க் தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். இது கனியோட கண்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. கேட்டா என்னோட இளைய பையன் ஃபன் பண்ணிட்டு இருக்கான்ப்பா, என்ஜாய் பண்ணுங்கப்பா, அவன் சொல்றதை எதுக்கு நீங்க தப்பா எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொம்பு தூக்கிட்டு வந்துருவாங்க.
அடுத்ததா வியானா. வியானாவை பொறுத்தளவுல Kamarudin, கலை இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க. கமருதீனுக்கு அவங்க சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்பவே வயலண்டா நடந்துக்கிறாரு அப்படிங்கிற காரணங்களை சொல்றாங்க. அது ஏற்புடைய காரணம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே கலையை பொறுத்தளவுல கலை இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கானா இல்லையா அப்படிங்கறதே தெரியல அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாங்க. அடுத்ததா கலையரசன். கலையரசனை பொறுத்தளவுல வினோத், Parvathy இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாரு. வினோத்துக்கு என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா வினோத் உண்மையா இல்ல, அங்க எங்கேயும் கொளுத்தி போடுறாரு அப்படிங்கிறத இந்த இடத்துல இந்த கொளுத்தி போடுற நாரதர் வேலையை பார்க்கிற கலையரசன் சொல்றான். பார்வதிக்கு என்ன காரணம் சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா வாண்டடா சண்டையை கிரியேட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றான். இல்ல Parvathy கூட உட்கார்ந்து எப்பவுமே புரணி பேசிக்கிட்டு இருக்கிறது நீ தான்றா, இங்க ஒரு பேச்சு பேசுவ, அந்த சைடு சபரிகிட்ட போய் சபரிக்கு சொம்பு தூக்க இதை தான்றா பண்ணிக்கிட்டு இருக்க நீயுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா Parvathy வந்து கனி, சுபிக்ஷா இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க. அதாவது கனி வந்து எப்பவுமே ஒருதலை பட்சமா தான் நடந்துக்கிறாங்க, அவங்கள பொறுத்தளவுல நான் பண்ணாதான் தப்பு, அவங்களுக்கு பிடிச்சவங்க பண்ணா தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாங்க. சுபிக்ஷாவுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சுபிக்ஷா என்ன நம்ப வச்சு ஏமாத்திட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல சுபிக்ஷாவுக்கு சொல்ற காரணத்தை நம்ம ஏத்துக்கவே முடியாது. எதுக்குன்னா இது ஒரு கேம். பார்வதியும் அதே கேமை தான் பிளே பண்ணாங்க. ரம்யாவை நம்பாம சுபிக்ஷா கிட்டையும் டீல் போட்டது Parvathy தான் முதல்ல. அவங்க ஒரு ஆளை நம்பாம இருக்கிற இடத்துல சுபிக்ஷாவும் அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கொடுக்கறது தவறே இல்லை அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் பார்வை பொறுத்தவரை என்ன நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சுபிக்ஷாவோட பேரை சொல்றாங்க. உடனே Bigg Boss பொறுத்தவரை ஏமா தலையோட பேரெல்லாம் சொல்லக்கூடாது, தலையை பொறுத்தளவுல கடந்த ரெண்டு வாரங்களா பேர் கெட்டு போய் இருக்குது, இந்த வாரமாவது வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதிக்கு ஸ்கிரிப்ட் கொடுத்து தலை சூப்பரா பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை நாங்க கிரியேட் பண்ணணும், நீ என்னமா தலையோட பேரை கெடுத்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கனியோட பேரை சொல்லக்கூடாது, இன்னொரு பேரை சொல்ல சொல்றாங்க. உடனே Parvathy வந்து எஃப்ஜேயோட பேரை சொல்றாங்க. காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா FJ வந்து அடுத்தவங்களை இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, அவர் தான் பெரிய ஆளு அப்படிங்கிற மாதிரி ஆணவத்தில் ஆடிக்கிட்டு இருக்காரு, மத்தவங்க எல்லாரையுமே இழிவா பாக்குறாரு அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாங்க. இதை தான் நம்ம முதல் வாரத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா Kamarudin வர்றாரு. கமருதீனை பொறுத்தளவுல கலையரசன், துஷார் இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாரு. துஷாருக்கு என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா துஷாரை பொறுத்தளவுல வாண்டடா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணா யாரா இருந்தாலும் இரிட்டேட் ஆக தான் செய்யும். அவனை பொறுத்தளவுல அவனும் Bigg Boss வீட்டுல இருக்கான் அப்படிங்கறத காட்டணும் அப்படிங்கறதுக்காக என்கிட்ட வாண்டடா சண்டைக்கு வந்த மாதிரி தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாரு. அதே மாதிரியே கலையரசனை பொறுத்தளவுல அவன் நேர்மையா இல்ல, அந்த சைடும் இந்த சைடும் கொளுத்தி போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாரு. அடுத்ததா துஷார் வராரு. துஷாரை பொறுத்தளவுல Parvathy, Kamarudin இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாரு. பார்வதிக்கு என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா Parvathy வந்து ரூல்ஸை பிரேக் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, நான் தலையா இருக்கும் போதும் நான் சொன்னதை அவங்க கேட்கல, இந்த வாரம் கனி சொல்றதையுமே அவங்க கேட்க மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. ரெண்டு தலையுமே Bigg Boss வீட்டுக்கு சொம்பு தானப்பா அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. Bigg Boss வீட்டுக்குன்னு ஒட்டுமொத்தமா சொல்ல முடியாது, கனியோட ஜால்ராக்களுக்கு சொம்பு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் உண்மை. அதே நேரத்துல கமருதீனுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா அவரை பொறுத்தளவுல எல்லாமே நல்லா தான் பண்றாரு, ஆனா கோவம் வந்தா எல்லை மீறி பேசுறாரு, அதை அவர் கம்மி பண்ணிக்கிட்டா சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாரு. அடுத்ததா சுபிக்ஷா வர்றாங்க. சுபிக்ஷாவை பொறுத்தளவுல அவங்களுமே Parvathy, Kamarudin இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க.
Parvathy யை பொறுத்தளவுல கொடுக்குற டாஸ்க்கை ஒழுங்கா பண்ணல அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாங்க. கமருதீனுக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, Kamarudin அவரோட கேம் ஆடினா நல்லா இருக்கும், பாருக்காக எப்பவுமே சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி இருக்கு, அதனால அவரோட பேரை சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா வர வினோத் வந்து கலையரசன், திவாகர் இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க. அதாவது திவாகரை பொறுத்தளவுல நம்ம வச்சு ஏமாத்துறாரு, துரோகம் பண்றாரு, Bigg Boss வீட்டுக்குள்ள யாருக்கிட்டையுமே உண்மையா இல்ல, அது மட்டும் இல்லாம பெண்களை வச்சுதான் கண்டென்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றாரு. அதுக்கப்புறமா அதை மட்டும் அவாய்ட் பண்றாரு. அதே நேரத்துல கலையரசனுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இவனை பொறுத்தளவுல சரியான சகுனி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான், அங்க போயும் ஏத்தி விடுவான், இங்க போயும் கிண்டி விடுவான், இப்படி நாரதர் வேலையை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள பாத்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி காரணத்துல சொல்றாங்க. அடுத்ததா ரம்யா ஜோ. ரம்யா ஜோவை பொறுத்தளவுல பாரு, திவாகர் இந்த ரெண்டு பேரும் பேரையும் சொல்றாங்க. காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்கள பொறுத்தளவுல கியூசியா அவங்களோட வேலையை சரிவர பண்ணல, அதே மாதிரியே பார்வை பொறுத்த அளவுல கொடுக்குற டாஸ்க்குகளை பண்ண மாட்டேன், தலை சொல்றதை கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்றாங்க. அடுத்ததா வர பிரவீன்ராஜ் வந்து ஆதிரை, Parvathy இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாரு. அதாவது ஆதிரையை பொறுத்தளவுல டாஸ்க் நடந்துகிட்டு இருக்கும்போது கியூசி பண்ணிட்டு இருக்கிற நேரங்கள்ல அவங்க கோவத்துல பாட்டில தூக்கி வீசினாங்க, அது என் மேல கூட பட்டுச்சு, அதனால அவங்களோட பேரை சொல்றேன். அதே மாதிரியே பார்வை பொறுத்தளவுல டாஸ்க்ல ஒருதலை பட்சமா நடந்துகிட்ட மாதிரி இருந்துச்சு, தலை சொல்றதெல்லாம் கேட்கல அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாங்க. அடுத்ததா ஆதிரை வர்றாங்க. ஆதிரையை பொறுத்தளவுல அவங்களுமே Parvathy, திவாகர் இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க. கியூசி அவங்களோட வேலையை சரிவர பண்ணல. Parvathy யை பொறுத்தளவுல சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கும்போது Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்கள வேலை வாங்கினாங்க. ஆனா இந்த வாரம் அவங்க Bigg Boss வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க சொல்றதை அவங்க செய்யறதே இல்ல அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாங்க. அடுத்ததா தலைவர் FJ வர்றாருங்க. தலைவரா பொறுக்கி பொறுக்கி FJ வர்றாரு. FJ பொறுத்தளவுல அவர் யாரோட பேரை சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆதிரை, பாரு இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாரு. என்னப்பா ஆதிரை கூட தானே எப்பவுமே காதல் கண்டென்ட் பண்ணிக்கிட்டு இருப்ப, இப்ப ஆதிரை பேரை சொல்றியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது வேற ஒன்றும் கிடையாதுங்க. அவரை பொறுத்தளவுல எல்லா வாரமும் இதை தான் பண்ணுவாரு. அதாவது திங்கட்கிழமையில இருந்து வெள்ளிக்கிழமை வரை காதல் கண்டென்ட் பண்ணுவாரு. வெள்ளிக்கிழமை இப்படி ஒரு ஒஸ்ட் பெர்ஃபார்மர் வரும்போது ஆதிரை பேரை சொல்லி நான் ஃபேரா தான் நடந்துக்கிறேன், நான் தனியா தான் கேம் ஆடிட்டு இருக்கேன், நான் ஃபேவரட்டிசம் பண்ணல அப்படிங்கிறத காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே ஆதிரையோட பேரை சொல்லுவாரு. அதே வேலையை தான் இந்த வாரமும் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பாருக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்கள பொறுத்தளவு டாஸ்க் எதையுமே பண்ணல, தலை சொல்றதை கேட்கல, வீட்டு ரூல்ஸ் எதையுமே மதிக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் காரணத்தை சொல்றாரு. இதுல கடைசியா வந்து பேச வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வீட்டோட நாரதர் சபரிநாதன் வர்றாரு. அவரை பொறுத்தளவுல Kamarudin, Parvathy இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாரு. கமருதீனை பொறுத்தளவுல சண்டையில தேவையில்லாத வார்த்தைகள் விடுறாரு, ரொம்பவே ஆக்ரோஷமா நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாரு. பார்வதிக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க கத்துறது மட்டும்தான் கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு வாண்டடா பல பிரச்சனைகளை கிரியேட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாரு. இப்படி ஒட்டு மொத்தமா எல்லாருமே நாமினேட் பண்ணி முடிக்கிறாங்க. இதுல Parvathy க்கு மட்டும் பன்னெண்டு ஓட்டு கிடைக்குது. கமருதீனை பொறுத்தளவுல ஏழு பேர் நாமினேட் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில ஓட்டிங் அடிப்படையில இந்த வார ஒஸ்ட் பெர்ஃபார்மரா Parvathy, Kamarudin இந்த ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணிருக்காங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா Bigg Boss பொறுத்தளவுல வேலை எதுவும் செய்யாம கண்டென்ட் எதுவும் கொடுக்காம இருக்கிறவங்கள தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கே போடுவாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருமே பாசிட்டிவோ நெகட்டிவோ கண்டென்ட் கண்டிப்பா கொடுத்துருக்காங்க. என்ன பொறுத்தளவுல அரோரா, துஷார், ரம்யா எல்லாம் என்ன பண்றாங்க அப்படிங்கிறதே தெரியல. ரொம்பவே சேஃப் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஜெயிலுக்கு தூக்கி போடணும். என்னதான் இருந்தாலும் Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல அன்பு கேங் வளர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இவ்வளவு நாள் அஞ்சு பேரா இருந்த அன்பு கேங்கை பொறுத்தளவுல இப்போ திவாகர் அப்படிங்கிறவங்களையும் கூட சேர்த்துக்கிட்டாங்க. அந்த வகையில அன்பு கேங் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து பார்வை அடிச்சு தூக்கிடணும் அப்படிங்கிற முடிவுல இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல வைல்ட் கார்டு என்ட்ரிலாம் வரப்போகுது. அவங்க வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா ஆட்டத்துல ஒரு பெரிய மாற்றம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது புதுசா வந்தவங்கள பழைய ஆட்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து எதிர்க்க போறாங்களா, இல்லைன்னா அவங்க யாரை தூக்கி பேசுறாங்களோ அவங்களுக்கு ஜால்ரா தூக்க போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இந்த வார வீக்கெண்டுக்காக நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். ஆமா தானேங்க? கடந்த ரெண்டு வாரங்களா கனி கனியோட ஜால்ரா கூட்டம் பண்ண தவறுகள் எதையுமே பேசாத VijaySethupathi இந்த வாரம் பாரு கமருதீனை போட்டு பொழப்பார் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அப்படி பொழந்தார் அப்படின்னா கண்டிப்பா விஜய் சேதுபதியை நம்ம பொழந்துதான் ஆகணும். ஆமா தானேங்க? விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல யார் பண்ணாலும் தப்பு தான் அப்படிங்கிறத பேசிதான் ஆகணும். அவரை பொறுத்தளவுல ஒரு ஆள் பண்றதை மட்டும் கேட்பாரு. அதே நேரத்துல எல்லை மீறி காம கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிற FJ ஆதிரை இவங்களை பத்தி எல்லாம் பேசவே மாட்டார் அப்படின்னா கண்டிப்பா அதை பத்தி விமர்சனம் வச்சுதான் ஆக வேண்டியிருக்கும். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கு நீங்க யாரை தேர்வு பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.